அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி ஆனி மாதத்திற்குண்டான பௌர்ணமி வெள்ளிக்கிழமை நாளில் வருதுங்க. இந்த நாளில் பணம் பெருகுவதற்காக செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. மேலும் வியாழக்கிழமை அன்று செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பண சேர்க்கைக்குண்டான பரிகாரமும் சொல்லியிருக்கிறேன். அதையும் வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதை ரெண்டையுமே நான் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் 20ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆனி மாதத்தின் 6ஆம் தேதி. வியாழக்கிழமை அப்படின்னாவே குரு பகவானுக்கு உரிய நாள், குபேரருக்கு உரிய நாள். இன்னைக்கு கூடுதல் சிறப்பாக நமக்கு தேதி வந்து 20. 20ங்கிறதுல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் 2 + 0ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 2ன்னு கிடைக்குது, அதாவது 2ன்னு கிடைக்குது. 2ங்கிற எண் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உரியது. அதாவது குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு திடீர் ராஜயோகம் அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சந்திரனுக்கு உரிய எண்ணானது குருவிற்கு உரிய இந்த வியாழக்கிழமை நாளில் வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது தவிர இன்று தமிழ் மாதத்தின் 6ஆம் தேதி இருக்குது இல்லையா, இதில் வரக்கூடிய 6 அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணா கருதப்படுது. இப்படி ஒட்டுமொத்த சுபகிரகங்களுடைய சேர்க்கையா இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு அற்புதமான முறை குறித்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. பணம் சேர்வதற்கான பரிகாரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான மைத்திர முகூர்த்தம் இருக்குதுங்க. மைத்திர முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும் இந்த நேரத்தினுடைய சிறப்பு. இப்போ நான் சொல்கிற இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கவரில் வந்து யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரை எழுதி தனியாக ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் எடுத்து வைக்கணும். இல்லைன்னா அந்த நேரத்துக்குள்ளே நேரடியாக சென்று யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் கொடுக்கணும். இல்லைன்னா ஆன்லைன் மூலமாக வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து கடனை கொஞ்சம் தொகையாவது நீங்கள் வந்துட்டு திருப்பி கொடுக்கலாம். இந்த வேலையை மட்டும்தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ கவரில் எடுத்து வச்சவங்கெல்லாம் எப்போ வந்து உங்களுக்கு கடன் அடைப்பதற்குண்டான பணம் வந்து கிடைக்குதோ அப்போ வந்து இந்த பணத்தையும் நீங்கள் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுடைய முழு கடனும் அடையும்னு வந்து சொல்லலாம். இப்போ ஏற்கனவே மைத்திர முகூர்த்த நேரத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் அதே பழைய கவரில் இன்னொரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ நீங்கள் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறதே போதுமானதாக இருக்கும். சரி, மைத்திர முகூர்த்த நேரம் எப்போன்னு பார்த்தலாம். அதாவது ஜூன் 20ஆம் தேதி மாலை 3:58 இருந்து 6:09 வரைக்கும் இருக்குது.
இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் தான் நான் சொன்ன முறையை வந்துட்டு நீங்கள் செய்யணும். அதாவது முடிஞ்சால் வந்துட்டு நேரில் கொடுங்க, இல்லைன்னா தனியாக எடுத்து வைங்க, இல்லைன்னா ஆன்லைன் மூலமாவது டிரான்சாக்ஷன் பண்ணிக்கோங்க. இது குறித்து உங்களுக்கு விரிவான விளக்கம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். அதனுடைய லிங்கையும் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் பணவரவுக்குண்டான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை வந்து பார்த்தரலாம். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாகவே வந்துட்டு நிறைய சகோதரிகளுக்கு வந்து பலன் கிடச்சிருது. மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்களும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தாலும் சாப்பிட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா பணம் வந்து அதிகரிக்கணும் இல்லையா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மைத்திர முகூர்த்த நேரமும் இருக்குது இல்லையா? அதனால் மைத்திர முகூர்த்த நேரத்திற்குண்டான பரிகாரத்தையும் நீங்கள் மாலை வந்து பண்ணிவிடுங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடை இந்த வீடியோ பார்த்த உடனே பண்ணிடுங்க. ஏன்னா இதுக்கு எந்த ஒரு நேரம் காலமும் பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் உங்களுக்கு பெஸ்ட்டான டைம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வியாழக்கிழமை நாளில் குருவாரையான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரத்தில் செய்யலாம். இல்லைன்னா குபேர காலமான மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்கு இடையே உள்ள நேரம், இல்லைன்னா 8 to 9 அப்படியே கூட நீங்கள் குருவாரையும் கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரே நாள்லேயே நமக்கு கடனை அடைப்பதற்குண்டான பரிகாரத்தையும் செஞ்சு பணவரவுக்கு உண்டான பரிகாரத்தையும் செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே வந்து நீங்கும். குறிப்பாக கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை வந்து நீங்கும். சரி, இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இந்த பட்டை பார்த்தீங்கன்னா பணவசிய சக்தி கொண்டது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிரியமானது அப்படின்னே சொல்லலாம். இந்த பட்டை பார்த்தீங்கன்னா சுருள் பட்டையாகவும் இருக்குது, சாதாரண பட்டையாகவும் இருக்குது. இப்போ உங்கள் வீட்டில் எந்த மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் சரி நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். புதுசாக வாங்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. 1 இன்ச் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ நான் சொல்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் இதில் எழுதிக்கோங்க. இப்போ பட்டையினுடைய ஒரு புறத்தில், அதாவது மேற்புறத்தில் வந்துட்டு நான் சொல்கிற இந்த சிம்பிளை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் 3 முறை வந்து வரையணும். இது என்ன சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய ரகசிய குறியீடு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது 2 போட்டு இப்படி பக்கத்தில் 1 போடணும். இப்போ இது பார்க்கும்போது உங்களுக்கு 24 அப்படிங்கிற மாதிரியும் தெரியும், 21 அப்படிங்கிற மாதிரியும் தெரியும். நீங்கள் 21ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 + 1 3ன்னு குரு பகவானுக்கு உரிய எண்ணும் வந்துடும். 24ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 + 4 6ன்னு சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணாவும் இது வந்துடும். அதனால் நீங்கள் இதை வந்துட்டு எழுதிக்கோங்க. கொஞ்சம் இடைவெளி விட்டு 3 முறை வந்து எழுதுங்க. 2 1 அப்படின்னு போட்டுக்கோங்க. கொஞ்சம் இடைவெளி விட்டு மறுபடியும் 2 1ன்னு போட்டுக்கோங்க. கொஞ்சம் இடைவெளி விட்டு மறுபடியும் 2 1 அப்படின்னு வந்து போட்டுக்கோங்க. அடுத்து பட்டையின் மறுபுறம் உள்பகுதியில் வந்துட்டு நீங்கள் இப்போ நான் சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. இந்த நம்பர் எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உரியது. ஏன்னா இந்த வியாழக்கிழமைங்கிறது குருவுக்கு குபேரருக்கு ரெண்டுக்குமே உரியது தானே. அதனால் நம்ம ரெண்டையுமே வந்து பயன்படுத்தணும். சரி, அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 4 4 7959. இது நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா குபேரரை வசியம் செய்யக்கூடிய ஒரு குறியீடு அப்படின்னு சொல்லலாம். இந்த நம்பரை பயன்படுத்தி நிறைய சகோதரிகளுக்கு நிறைய பணவரவு ஏற்பட்டிருக்கிறதா எங்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை ஒரு பக்கமும் குருவுக்கு உரிய இந்த சிம்பலை ஒரு பக்கமும் நீங்கள் வந்துட்டு எழுதிக்கிறீங்க. அடுத்து ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உரிய நாணயமாக கருதப்படுது. மேலும் 5 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு எண்ணாவும் கருதப்படுது. அதனால் அந்த காயின் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ பட்டை கூட சேர்த்து இந்த காசையும் வச்சுட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு தேவையான அளவு பணம் உங்களை தேடி வர மாதிரியும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் பணவரவு எல்லாம் ஏற்படுற மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கணும். அந்த மாதிரி நமக்கு நிறைய பணம் சேரும்போது நம்ம மனசு எவ்வளவு சந்தோஷப்படுமோ அவ்வளவு சந்தோஷத்தையும் இப்போ நம்மளுடைய மனசுக்குள்ளே வந்து நீங்கள் கொண்டு வந்துக்கணும். முக்கியமான விஷயம், இது போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு பரிகாரங்கள்லாம் செய்யும்போது நீங்கள் டிவி பார்த்துக்கிட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டோ செய்யக்கூடாது. கவனச்சிதறல் இல்லாமல் மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கஷ்டம் கவலைகளையெல்லாம் போட்டு குழப்பிக்காமல் நல்ல ஒரு ரிலாக்ஸாக வந்துட்டு இதை செய்யணும். அப்போ தான் வந்து இதுக்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ கற்பனை பண்ணின கையோட உங்கள் வீட்டில் நீங்கள் அஞ்சரை பெட்டியில் மஞ்சள் தூள் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை மஞ்சள் தூளுக்குன்னு தனியாக ஒரு டப்பா வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதற்குள்ளே வந்து இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் இந்த பட்டையும் வச்சு நல்லா புதைச்ச மாதிரி வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. எப்போவெல்லாம் மஞ்சள் தூள் வந்து குறையுதோ அப்போல்லாம் நீங்கள் மேலும் மேலும் வந்து மஞ்சள் தூள் வாங்கி அதில் கொட்டிக்கோங்க. என்னைக்காவது டப்பாவை க்ளீன் பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் இதை பொருளை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். அதாவது 5 ரூபாயை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த பட்டையை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுக்கலாம். திரும்பவும் ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து இதே போல் செஞ்சு திரும்பவும் மஞ்சள் தூள் டப்பாவில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இந்த பரிகாரம் நான் போன வருஷமே வந்துட்டு வீடியோவில் போட்டிருக்கிறேங்க. அதை பார்த்து செய்த ஒரு சகோதரிக்கு ரொம்ப நாளாக எல்ஐசிலேருந்து பணம் வர வேண்டி இருந்துச்சு, வராமையே இருந்ததுமா, ஆனால் இதை செஞ்சு எனக்கு 1 மணி நேரத்துலேயே வந்துட்டு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரங்க. இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு சிம்பிளான விஷயத்தையும் சிறந்த நாட்கள் மற்றும் திதிகள் வரும்போது செஞ்சோம் அப்படின்னா அது உடனடியான பலனையே கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு அற்புதமான சேர்க்கை இருக்குது. அதனால் எல்லாரும் இன்றைக்கே செஞ்சு பலனடையுங்க. இன்றைக்கி செய்ய முடியாதவங்க அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்து செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.